வணக்கம் நண்பர்களே! நம் வாழ்வில் பெரும்பாலான முக்கியமான பாடங்களை நாம் தாமதமாகத்தான் கற்றுக்கொள்கிறோம். இதை இன்னும் கொஞ்சம் சீக்கிரமே தெரிஞ்சிருக்கலாமே என்று நாம் வருத்தப்படும் அந்த பத்து அடிப்படை உண்மைகள் என்னென்ன? கவனமாக கேளுங்கள். ஏனென்றால் இந்த பாடங்கள் உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை இப்போதே மாற்றியமைக்கலாம். தாமதமான புரிதல் தேவையற்ற வருத்தங்களை தரும். அதனால் இந்த பத்து மந்திரங்களை இப்போதே மனதில் இருத்திக் கொள்ளுங்கள். நம்பர் ஒன், காலமே உண்மையான ஆடம்பரம். Time is the real luxury. நாம் எப்போதும் பணத்தை துரத்தி அதை சேமிக்கிறோம். ஆனால் காலத்தை வீணடிக்கிறோம். ஒரு பெரிய சம்பளத்திற்காக உங்களுக்கு பிடிக்காத வேலையில் நீங்கள் செலவிடும் ஒவ்வொரு மணி நேரமும் உங்களின் உண்மையான ஆயுள் மூலதனத்திலிருந்து செலவிடப்படுகிறது. இழந்த பணத்தை மீண்டும் சம்பாதிக்கலாம். ஆனால் நீங்கள் தொலைத்த ஒரு நொடியை ஒருபோதும் திரும்பப் பெற முடியாது. உங்களின் விலைமதிப்பற்ற நேரத்தை தேவையற்ற சந்திப்புகள், பயனற்ற தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் அல்லது வீண் விவாதங்களில் செலவிடுகிறீர்களா? நீங்கள் விரும்புபவர்களுடன் உங்கள் கனவுகளுக்காக அமைதியாக செலவிடக்கூடிய அந்த தரமான நேரமே உண்மையான செல்வம். இன்றிலிருந்தே உங்கள் நேரத்தை மதிப்பிட்டு முதலீடு செய்யத் தொடங்குங்கள். இரண்டாவது மற்றும் மிக முக்கியமானது, முப்பது வயதுக்கு மேல் ஆரோக்கியமே செல்வம். Health becomes wealth after thirty. இருபதுகளின் இளைஞர்கள் தங்கள் உடலை ஒரு இயந்திரம் போல் பயன்படுத்துகிறார்கள். தூக்கமின்மை, துரித உணவு, உடற்பயிற்சியின்மை என எல்லா தவறுகளையும் செய்கிறார்கள். இப்ப ஏதாவது பண்ணினா என்ன என்று பலர் கேட்கலாம். ஆனால் முப்பது வயதுக்கு பிறகுதான் உடலில் மெதுவான சரிவு, ஸ்லோ டிக்ளைன் ஆரம்பிக்கும். முதுகுவலி, செரிமானக் கோளாறு, ஆற்றல் குறைவு என பல பிரச்சனைகள் எழும்பும். அப்போது நீங்கள் சம்பாதித்த கோடிக்கணக்கான பணம் மருத்துவ செலவுகளுக்கும் வீண் மாத்திரைகளுக்கும் தான் போகும். ஆரோக்கியமான உணவு, குறைந்தபட்சம் ஏழு மணி நேர தூக்கம், தினசரி அரை மணி நேர உடற்பயிற்சி, இது ஒரு தொடர்ச்சியான முதலீடு. இதை செய்யாமல் நீங்கள் எதை சாதித்தாலும் அனுபவிக்க முடியாது. மூன்றாவது பாடம், சிறு பழக்க வழக்கங்களே வாழ்க்கையை உருவாக்குகின்றன. Small habits shape your life. பெரிய மாற்றங்கள் ஒரே ராத்திரியில் நடப்பதில்லை. ஒரு பெரிய ஆலமரம் அதன் தொடக்கத்தில் ஒரு சிறிய விதையே. அதுபோல தினமும் பத்து நிமிடம் ஒரு புத்தகத்தை படிப்பது, ஐந்து நிமிடம் தியானம் செய்வது, காலையில் ஒரு கிளாஸ் தண்ணீர் அருந்துவது போன்ற சிறு நல்ல பழக்க வழக்கங்கள் ஒரு வருடத்தில் கூட்டு விளைவை உருவாக்கும். ஒரு மோசமான பழக்கத்தை நீங்கள் தினமும் செய்தால் அது உங்களை மெல்ல மெல்ல அழிக்கும். ஒரு நல்ல பழக்கத்தை நீங்கள் தினமும் செய்தால் அது உங்களை மெல்ல மெல்ல உயர்த்தும். பெரிய வெற்றிக்காக காத்திருக்காமல் இன்று நீங்கள் எடுக்கும் சிறிய நேர்மறை நடவடிக்கைகளில் கவனம் செலுத்துங்கள்.
நான்காவது உண்மை, நண்பர்கள் மாறுவார்கள், அது இயல்பு. பள்ளி, கல்லூரி மற்றும் உங்கள் முதல் வேலையில் கிடைத்த நண்பர்கள் உங்கள் வாழ்க்கையின் முக்கியமான அத்தியாயங்கள். ஆனால் நாம் வளர வளர நம் இலக்குகள், ஆர்வம், வாழ்க்கை சூழ்நிலை மற்றும் சிந்தனை முறை ஆகியவை மாறும். அப்போது சில நண்பர்கள் உங்களை தாண்டிச் செல்வார்கள், சிலர் உங்கள் பாதையிலிருந்து விலகிச் செல்வார்கள். இது நட்பின் தோல்வி அல்ல, அது வாழ்க்கையின் பரிணாமம். இதற்காக நீங்கள் வருத்தப்படவோ தனிப்பட்டதாக எடுத்துக்கொள்ளவோ வேண்டாம். முக்கியம் என்னவென்றால், உங்கள் வளர்ச்சிக்கு ஆதரவாக இருக்கும், உங்களை மதிக்கும் ஒரு சில உண்மையான நண்பர்களை மட்டும் தக்க வைத்துக் கொள்வதே புத்திசாலித்தனம். ஐந்தாவது பாடம், எல்லோருக்கும் பிடித்திருக்க வேண்டிய அவசியமில்லை. You don't need to be liked by everyone. மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்பதற்காக வாழ்நாள் முழுவதும் நாம் கவலைப்பட்டு நம்முடைய சொந்த ஆசைகளையும் கருத்துகளையும் விட்டுக் கொடுக்கிறோம். இல்லை என்று சொல்ல பயப்படுகிறோம். நீங்கள் எல்லோருக்கும் நல்லது செய்ய முயலும்போது நீங்கள் உங்களையே இழக்கிறீர்கள். உண்மையில் நீங்கள் யாராக இருக்கிறீர்கள் என்று தைரியமாக வெளிப்படுத்தினால் உங்களுக்கு பிடித்தவர்கள் மட்டுமே உங்களுடன் இருப்பார்கள். உங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதுதான் முக்கியமே தவிர மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பது உங்கள் வேலை அல்ல. உங்கள் சொந்த மதிப்புகளை அற்றுக்கொண்டு தைரியமாக உங்கள் உண்மையான சுயத்தை, ஆத்தென்டிக் செல்ஃப், வெளிப்படுத்துங்கள். ஆறாவது உண்மை, சந்தோஷம் ஒரு இலக்கு அல்ல, அது ஒரு பயணம். நான் இந்த வேலையை அடைந்தால் சந்தோஷமா இருப்பேன், இந்த கடன் அடைந்தால் நிம்மதியா இருப்பேன் என்று நாம் நிபந்தனைகள் விதிக்கிறோம். அதனால் நிகழ்கால சந்தோஷத்தை எதிர்காலத்திற்கு தள்ளி போடுகிறோம். ஆனால் உண்மையான சந்தோஷம் என்பது எதிர்காலத்தில் அடைய வேண்டிய ஒரு பொக்கிஷம் அல்ல. அது இப்போது இந்த நிமிடத்தில் உங்களிடம் இருக்கும் சிறிய விஷயங்களில் திருப்தி காணும் மனநிலை. சூரிய உதயம், ஒரு கோப்பை தேநீர் அல்லது உங்கள் அன்புக்குரியவர்களுடன் செலவிடும் ஐந்து நிமிடங்கள், இவை அனைத்தும் சந்தோஷமே. உங்கள் இலக்குகளை நோக்கி ஓடும்போது நிகழ்கால பயணத்தின் அழகை ரசிக்கத் தொடங்குங்கள். ஏழாவது முக்கியமான உண்மை, பணம் சம்பாதிக்கும் திறமையே பெரிய பாதுகாப்பு. வங்கியில் இருக்கும் பணத்தை விட உங்களுடைய மூளையில் இருக்கும் திறமைகள்தான் பெரிய பாதுகாப்பு. நீங்கள் எவ்வளவு சேமித்து வைத்திருக்கிறீர்கள் என்பதை விட, நீங்கள் திடீரென அனைத்தையும் இழந்தால் மீண்டும் அதை சம்பாதிக்கும் திறன் உங்களிடம் உள்ளதா என்பதே உண்மையான நிதி பாதுகாப்பு. அதனால் எப்போதும் உங்கள் திறமைகளில், உங்கள் அறிவில், புதிய தொழில்நுட்பங்களில் முதலீடு செய்யுங்கள். உங்கள் வேலையில் நீங்கள் தவிர்க்க முடியாதவராக மாறுங்கள். கடினமான காலங்களில் இதுவே உங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுக்கும். அதுதான் உங்களுடைய உண்மையான நிதி சுதந்திரம். எட்டாவது பாடம், முதலீடு செய்வது வெறும் பணத்தை பற்றியது அல்ல. நாம் எப்போதும் ரியல் எஸ்டேட் அல்லது சங்க சந்தை பற்றி மட்டுமே யோசிக்கிறோம். ஆனால் மூன்று முக்கிய விஷயங்களில் முதலீடு செய்ய வேண்டும். ஒன்று, அறிவு மற்றும் திறமைகள். இரண்டு, ஆரோக்கியம். மூன்று, உறவுகள். ஒரு புத்தகம் படிப்பது, ஒரு புதிய திறனை கற்றுக்கொள்வது, குடும்பத்திற்காக நேரம் செலவிடுவது, இவை எல்லாமே காலப்போக்கில் உங்களுக்கு பெரிய பலனை தரும். இந்த முதலீடுகளை உங்களிடமிருந்து யாரும் திருட முடியாது.
ஒன்பதாவது பாடம், மன்னிப்பு கேட்பது வலிமை, பலவீனமல்ல. நான் ஏன் முதலில் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற ஈகோதான் பல நல்ல உறவுகளின் முடிவிற்கு காரணமாக இருக்கிறது. நீங்கள் மன்னிப்பு கேட்பது நீங்கள் தவறு செய்துவிட்டீர்கள் என்பதற்காக மட்டுமல்ல, அந்த உறவு உங்கள் ஈகோவை விட முக்கியம் என்பதை காட்டுவதற்காக. உண்மையான வலிமை என்பது தவறுகளை ஒப்புக்கொள்வதிலும் மனதளவில் சண்டையை முடித்துவிட்டு முன்னோக்கி நகர்வதிலும் தான் உள்ளது. இது உங்களை சுற்றியுள்ளவர்களை மட்டுமல்லாமல் உங்கள் மன அமைதியையும் பாதுகாக்கும். பத்தாவது மற்றும் உணர்ச்சிபூர்வமான பாடம், உங்கள் பெற்றோரின் தியாகங்களை நீங்கள் தாமதமாகத்தான் புரிந்து கொள்வீர்கள். நீங்கள் ஒரு பெற்றோராக ஆகும் வரை அல்லது அவர்கள் முதுமையில் இருக்கும் வரை உங்களுக்காக அவர்கள் விட்டு கொடுத்த தூக்கம், ஆசைகள், கனவுகள் ஆகியவற்றின் ஆழத்தை நீங்கள் புரிந்து கொள்ள மாட்டீர்கள். அதனால் வருத்தப்படுவதற்கு முன் இப்போதே அவர்களுக்கு உங்கள் அன்பையும் நன்றியையும் காட்டுங்கள். அவர்கள் வாழ்ந்தார்கள், ஆனால் உங்களுக்காகத்தான். ஆக நண்பர்களே, இந்த பத்து உண்மைகளும் நமக்கு தாமதமாக புரிந்து கொள்ளும் வரை காத்திருக்க வேண்டாம். இப்போது இந்த தருணத்தில் அதை புரிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை செய்யத் தொடங்குங்கள். இந்த பத்து உண்மைகளில் உங்களை மிகவும் பாதித்தது எது? கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள தகவலோடு சந்திப்போம். நன்றி.